இந்த திருப்புகழை வந்து ஆசைகளை வந்து அறவே துறந்து முருகனுடைய மோட்ச நிலை அடைவதை பற்றி சொல்கிறாரு. நமக்கு வந்து தொண்ணூற்றாறு சஞ்சலங்களாம். அந்த சஞ்சலத்துக்கு காரணமான வேதம் ஆகமம் இவைகளெல்லாம் கடந்து நிற்கிறாராம். இந்த முருகன் வந்து சித்தாந்தம் சொல்வதற்கு அரியதான பெரிய தேவநிலை உள்ள தனக்கு வந்து ஒப்புதல் சொல்வதற்கு இல்லாத மூலப்பொருள் வந்து எல்லாமாக விளங்கி மனம் கடந்ததான மோன இன்ப விட்டு வந்து நான் ஆசைகளெல்லாம் வந்து என்று துறந்து உன்னுடைய பாக்கிய நிலையை பெறுவேன் முருகா. அதனால் பகை சொல்லி எதிர்த்து வந்து வந்த சூரர்கள் வந்து அழிய வெற்றி கொண்டதுமான வேலை ஏந்தவனே, கொன்றை தும்பை இவற்றாலான மாலைகள் வில்வ கொழுந்து, அடுத்தது விஷம் பொங்கி எழும் பிளப்பு வாயுடைய சீரு கோபிப்பதமான வந்து பாம்பு, கரந்தை திருநீறு பச்சை கங்கை ஆறு இவைகளையெல்லாம் சடையில் கொண்டவர் வந்து சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கே வந்து குருமூர்த்தியே கடப்ப மாலை அணிபவனே. தேவர்கள் யாவரும் வந்து ஒன்று கூடி பூமியிலே வந்து வணங்கும் தேவனூரில் விளங்கியிருக்கிற வந்து பெருமாளை என்பதை தான் இந்த திருப்புகழ் பொருள். இதை வந்து அடியன் பாடி கட்டுறோம் பாருங்க. ஆறு மாறும் மஞ்சு மஞ்சும் ஆறு மாறு மஞ்சு மஞ்சும் ஆறு மாறு மஞ்சு மஞ்சும் அருணாலும் ஆறுமாய சஞ்சலங்கள் வேறதா விளங்குகின்ற ஆரணாகமம் கடந்த கலையான ஈரு கூரரும் பெரும் சுவாமியாயிருந்த நன்றி ஏது வேறு அம்பலின்றி யொருதானாய் யாவுமாய் மனம் கடந்த மோன வீடு அடைந்தொருங்கி யானவாவ அடங்க என்று பெறுவேனோ. மாறு கூறி வந்ததெந்த சூரர் சேனை மங்க வந்த வாரி மேல் வெகுண்ட சண்ட விததாரை வாகை வேல கொன்றை தும்பை மாலை கோவிலங்கொழுந்து வாழ சோமன் நஞ்சு பொங்கும் பகுவாய சீருமாசுணம் கரந்தை ஆறுவேணி கொண்ட நம்பர் தேசிகா கடம்பலங்கள் புனைவோனே. தேவர் யாவரும் திரண்டு பாரின் மீது வந்திரஞ்சு தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. தேவனூர் விளங்க வந்த பெருமாளே.